Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, வளமான வாழ்க்கை அருளும் வளர்பிறை பஞ்சமி பரிகாரம். அம்பாளுக்கு சிறப்பு மிகுந்த நாட்களாக கருதப்படக்கூடிய நவராத்திரி தினத்தில் வரக்கூடிய பஞ்சமி என்பது விசேஷமாக சொல்லப்படும். இப்போது சங்கடஹர சதுர்த்தி, அதாவது விநாயக சதுர்த்தி முடிந்து இன்று பஞ்சமி திதியானது வந்திருக்கிறது. இந்த நேரத்தில் வாராகி அம்மனை வழிபாடு செய்பவர்களுக்கு வளமான வாழ்க்கை உண்டாகும் என கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். வாராகி அம்மனுக்கு வழிபட உகந்த நேரம் என்று சொன்னால் அது இரவு நேரம்தான். வளர்பிறை பஞ்சமி திதி என்பது மிகவும் சிறப்புக்குரிய திதியாக கருதப்படுகிறது. இந்த திதி வரும் நாளில் வாராகி அம்மனிடம் நாம் எதை கேட்டாலும் அவள் வாரி வழங்குவாள் என கூறப்படுகிறது. இந்த தினத்தில் வாராகி அம்மனை நினைத்து சுபகாரிய பேச்சுக்களை ஆரம்பித்தால் அந்த சுபகாரிய பேச்சுக்கள் வெற்றிகரமாக நடைபெறும் என்றும் கூறப்படுகிறது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த வளர்பிறை பஞ்சமி திதியில் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை இரவு 9 மணிக்கு மேல் செய்யலாம். அப்படி இரவில் செய்ய முடியாது என்பவர்கள் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கூட செய்யலாம். இதற்கு ஒரு சிவப்பு நிற துணி வேண்டும். சிவப்பு நிற துணி இல்லாத பட்சத்தில் வெள்ளை நிற துணியில் குங்குமம் மற்றும் பன்னீரை கலந்து நன்றாக தடவி நிழலில் காய வைத்து உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். பஞ்சமி திதியில் எப்போதும் எப்படி வாராகி அம்மனை வழிபாடு செய்வோமோ அதே முறையில் வாராகி அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். வழிபாடு அனைத்தும் செய்து முடித்த பிறகுதான் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். நாம் எடுத்து வைத்திருக்கும் சிவப்பு நிற துணியில் ஒரு 5 ரூபாய் நாணயம், 2 நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஏலக்காய், ஒரு துண்டு பச்சை கற்பூரம், இவை மூன்றையும் ஒன்றாக சேர்த்து 5 முடிச்சுக்கள் போட வேண்டும். இப்படி 5 முடிச்சுக்கள் போடும்போது பண வரவு அதிகரிக்க வேண்டும், செல்வ நிலை உயர வேண்டும் என்ற நேர்மறையான வார்த்தைகளை கூறிக்கொண்டே போட வேண்டும். இப்படி போட்டு முடித்துவிட்டு இந்த முடிச்சை தரையில் வைக்காமல் உங்களுடைய இடது கையிலேயே வைத்துக்கொண்டு இந்த முடிச்சுக்கு வலது கை மோதிர விரலால் சந்தன குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். சாம்பிராணி தூபம் போட்டிருப்போம் அல்லவா, அந்த சாம்பிராணி தூபத்தில் இந்த முடிச்சை நன்றாக காட்ட வேண்டும். பிறகு இந்த முடிச்சை உங்களுடைய இடது கையில் வைத்துக்கொண்டு கற்பூர ஆராதனை காட்டி முடித்துவிட்டு அந்த கற்பூர புகையிலுமே இந்த முடிச்சை நன்றாக அனைத்து பாகங்களிலும் காட்ட வேண்டும். இப்படி காட்டி முடித்துவிட்டு வாராகி அம்மனின் பாதத்தில் இந்த முடிச்சை வைத்து விடுங்கள். வீட்டில் வாராகி அம்மனின் சிலையோ படமோ இல்லை எனும் பட்சத்தில் வாராகி அம்மனை நினைத்து தீபம் ஏற்றி வைத்திருப்போம் அல்லவா, அந்த தீபத்திற்கு முன்பாக இதை வைத்து விட வேண்டும். வெறும் தரையில் வைக்கக்கூடாது. ஒரு சிறிய தாம்பாளத்தை தட்டை எடுத்து அதன் மேல்தான் இந்த முடிச்சை வைக்க வேண்டும். வழிபாடு அனைத்தும் நிறைவு செய்த பிறகு கற்பூரம் முழுவதுமாக எரிந்து முடிந்த பிறகு விளக்கை குளிர வைப்போம் அல்லவா, அப்போது இந்த முடிச்சை எடுத்து எந்த இடத்தில் நாம் பணம் வைத்து புழங்குவோமோ அந்த இடத்தில் வைத்து விட வேண்டும். இது ஒரு மாத காலம் அப்படியே இருக்கட்டும். அடுத்த வளர்பிறை பஞ்சமி வரும்போது இதில் இருக்கக்கூடிய நாணயத்தை எடுத்து சுப செலவுகளை செய்வதற்கு உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டும். ஏலக்காயை கால்படாத இடத்தில் போட்டுவிட்டு மறுபடியும் புதியதாக இதே போல செய்து வைத்துக் கொள்ளலாம். இந்த எளிமையான பண வரவை அதிகரிக்கக்கூடிய பரிகாரத்தை வளர்பிறை பஞ்சமி தினத்தில் வாராகி அம்மனை நினைத்து முழு மனதோடு செய்பவர்களுக்கு கண்டிப்பான முறையில் வாராகி அம்மனின் அருளால் பண வரவு அதிகரிக்கும், செல்வ செழிப்பு உண்டாகும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.